ஓகே, 2 நிமிஷம் சூப்பராக கொதிச்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை இப்படி ஆட் பண்ணி அதை அப்படி கலந்து விட்டுட்டு, ஸோ உடுப்பி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஹாய் மக்களே, welcome back to Madurai Machan Samayal. மெட்ராஸில் இந்த வீக்கெண்டில் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. நல்ல ஒரு சூப்பரான மீல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீல்ஸ் ப்ரிப்பரேஷனில் இறங்கிட்டேன். இது வந்து உடுப்பி சாம்பாருக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல காய்கறி இங்கே வச்சுருக்கேன். சௌ சௌ, முருங்கை, கத்திரிக்காய். கத்திரிக்காய் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் வெட்டிடுவேன், இப்போ வெட்டினா கருத்துரும். இங்கே வந்து ஒரு அரை கப் துவரம் மற்றும் கால் கப் பைத்தம்பருப்பு ரெண்டையும் ஊற வச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, வறுத்து அரைக்க வேண்டிய பொருட்கள் இங்கே இருக்குது. ஒரு 2 பத்தை தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மேஜை கரண்டி மல்லி, அதுக்கப்புறம் ஒரு மேஜை கரண்டி உளுந்து, ஒரு 5-6 நம்பர் கர்நாடகா மிளகாய். இது வந்து இப்படி தான் சுருக்கம் சுருக்கமாக இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து காஷ்மீரி மிளகாய் மாதிரியே இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு கர்நாடகா மிளகாய் கிடைக்காட்டி காஷ்மீரி மிளகாய் நீங்கள் வாங்கி அதை வந்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். வாங்க குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு 1.5 மேஜை கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நம்ம வறுக்க வேண்டிய எல்லா இன்க்ரீடியன்ஸும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பக்கத்துலேயே வந்து குக்கரில் பருப்பு வெந்துட்டுருக்கு. இதை வந்து பொறுமையான ஒரு ஹீட்டில், மிதமான ஹீட்டில் வச்சு அப்படியே செவக்க வறுத்து எடுத்துக்குவோம் நம்ம. இப்போ பாருங்க, அந்த நட்டி ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த தேங்காயுடைய நிறம் மாறுது பாருங்க, ப்ரௌனாக மாற ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் எல்லாமே நல்லாவே வறுபட்டுருக்கும். ஏன்னா நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி வறுக்கிறோம். ட்ரை ரோஸ்டிங்க்கு தான் வந்து நீங்கள் தனித்தனியாக வறுக்கணும். எண்ணெய் ஊற்றி வறுக்கிறப்போ நீங்கள் எல்லாமே சேர்த்து போட்டே வறுக்கலாம். இந்த டைமில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கூல் பண்ணிவிட்டு இதை ஒரு நல்ல மையாக ஒரு விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ திருப்பியும் அந்த கடாயால் வந்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து வெங்காயம் தக்காளியை வதக்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல நம்ம எண்ணெய் சேர்த்துக்குவோம். ஒரு 3 மேஜை கரண்டி எண்ணெயை சேர்த்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன், ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சி போடுறோம். கடல் எண்ணெயும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஓகே, தாளிப்புக்கு முதல்ல கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ நம்ம வெங்காயத்தையும் பூண்டையும் முதல்ல ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி வெட்டி வச்சிருக்கேன். இது வதங்கிறதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிடுவோம். நம்ம பருப்புலையும் உப்பு போட்டிருக்கோம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக உப்பு ஆட் பண்ணணும். ஒரு கால் தேக்கரண்டி உப்பை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 to 3 மினிட்ஸில் தக்காளி நல்லா வதங்கிரும். தக்காளி வதங்குற அந்த நேரத்தில் ஒரு கோலி குண்டு சைஸ் புளி எடுத்து நான் ஊற வச்சுட்டேன். இதையும் நம்ம வந்து கரைச்சி பின்ன ஊற்ற போகிறோம். இப்போ எவ்வளோ வதங்கியிருக்குன்னு பார்க்கலாம். தக்காளி பாருங்க, நல்லா கேக்கு மாதிரி உள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு, நல்லா வதங்கிருச்சு. சூப்பர். இனி போக போக அது தொடர்ந்து வெந்துடும். இப்போ நம்ம வந்து ட்ரை மசாலாஸை ஆட் பண்ணிடுவோம். கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு அரை தேக்கரண்டி மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள் ரெண்டையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு அரை தேக்கரண்டி சாம்பார் பொடி, வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி, இதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் கொடுங்க, இந்த மசாலா எல்லாம் கூடி வந்துடும். எப்படி வந்துட்டு இருக்கு சாம்பார்? சூப்பராக இருக்கா? தக்காளியெல்லாம் எப்படி மசிஞ்சிருக்கு பாருங்க, பியூட்டிஃபுல். வெங்காயமும் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணாடி பதம், அப்படி பிதுக்குனீங்கன்னா அப்படியே உடைய ஆரம்பிச்சிடும். அதுதான் சாம்பார் வெங்காயம். ஓகே, ஒரு 1 மினிட் கொடுக்கலாம். 1 மினிட் ஆயிடுச்சு. அருமையாக எல்லாம் கூடி வந்துருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற அந்த காய்கறியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் கூடி கூட்டா வரணுங்க. இதுதான் சாம்பாருடைய ரகசியம். ஓகே, முருங்கை சௌ சௌ ரெண்டும் உள்ளுக்கு போகுது. கத்திரிக்காய் தண்ணியில் ஊற வச்சிருந்தேன், கருக்கக்கூடாதுன்னு, அதுவும் உள்ளுக்கு போகுது. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வேகிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே கால் தேக்கரண்டி உப்பு இருக்குது, கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்குவோம், அது போதும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து இந்த காய்கறிகளை நல்லா கோட் பண்ணட்டும்.
இப்போ இதை ஒரு நிமிஷம் மூடி போட்டுடலாம். அப்போ தான் அந்த மசாலாஸ் வந்து நல்லா காய்கறிக்குள்ளே போகும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம வேக வைப்போம். இப்போ நம்ம வேக வைக்க தேவையான தண்ணியை ஆட் பண்ணிடுவோம். நல்லா மசாலா கோட் ஆயிடுச்சு பாருங்க. ஒரு 1.5 கப் தண்ணி ஊற்றுறேன். இந்த காய்கறியெல்லாம் முங்குற அளவுக்கு இவ்வளோ போதும். ஒரு வாட்டி இப்படி லைட்டாக கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டிங்கன்னா ஒரு 8 to 10 minutes ஆகும் இந்த காய்கறிலாம் நல்லா வேகிறதுக்கு. ஓகே, இப்போ மூடி போட்டுடலாம். நல்லா கொதி வந்த உடனே மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வேக்காடு கொடுத்து எடுத்துருங்க. ஓகே மக்களே, ஒரு 8 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். எல்லாமே சரியான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். வறுத்து அரைச்ச விழுது அதை கழுவி ஊற்றிக்கிட்டேன். ஓகே, இதை முதல்ல நல்லா கலந்து விட்டுக்குவோம். அருமை அருமை அருமை, சூப்பரான ஒரு சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ வேக வச்ச பருப்பை நம்ம இதை ஆட் பண்ணிடுவோம். பைத்தம்பருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்து வேக வச்சது. ஓகே, இதை கலந்து விட்டுக்கலாம். ஆஹா, உடுப்பி சாம்பார். இன்னைக்கு ஒரு சட்டி சோறு இறங்கும் போது வீட்டில். இப்போ இதை கொதிக்கு கொண்டு வந்துருங்க. தீ இன்க்ரீஸ் பண்ணிடுங்க. இப்போ கொதி வந்துருச்சு. முதல்ல கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை நம்ம ஆட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் இங்கே மண்டை வெல்லத்தை வந்து நான் கரைச்சி வச்சிருக்கேன் தண்ணியில், ஏன்னா அதில் கொஞ்சம் மண் இருக்கும். இது வடிகட்டியில் அப்படி ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் ஆட் பண்ணாமல் உடுப்பி சாம்பார் இல்லைங்க. நம்மளுடைய அரைச்சி விட்ட சாம்பார் ரெசிபி தான். ஆனால் இதில் ரெண்டு மாற்றம் வரும். ஒன்று யூஸ் பண்ணுற மிளகாய், அந்த கர்நாடகா மிளகாய். ரெண்டாவது இந்த வெல்லம் ஆட் பண்ணுறது. இது ரெண்டும் வந்து வித்தியாசப்படும் இந்த ரெசிபியில். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை இப்படி ஆட் பண்ணி அதை அப்படி கலந்து விட்டுட்டு சூப்பராக வந்திருக்குங்க. ஸோ உடுப்பி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி உடுப்பி சாம்பார் பண்ணி நல்லா சாப்பாட்டுக்கு, இட்லிக்கு, செத் தோசைக்கு, அதுக்கப்புறம் முக்கியமாக மசால் தோசைக்கு, இதுக்கெல்லாம் வந்து வச்சு சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீலாக்கள் சந்திப்போம். அதுவரை tata, bye bye from your Madurai Machan.